நகைச்சுவையாக தான் போய்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி நகைச்சுவையாக போய்கிட்டு இருக்கு. அந்த சஞ்சிநாதன் மிக தெளிவாக சொல்றாரு, நீ வந்து புதுச்சேரியில் நான் இருந்தேன்னா நேரம் சுட்டு கொண்டிருப்பேன், புதுச்சேரி அந்த பெண்ணை அந்த குழந்தைய சிறுமியை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணவனை வந்து நான் சுட்டு கொண்டு இருப்பேன்ற.
ம் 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 ம்
ஆனால் நீயே வந்து பொம்பளை கேஸில் மாட்டியிருக்க, பாலியல் குற்றவாளி தான் Seeman.
ம் ஆ
அந்த விஷயத்தை வந்து கூட எனக்கு சஞ்சீவநாதன் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காரு.
சொல்றாரு.
இப்போ திரள் நிதி மட்டும் மாவட்டத்துக்கு ஒருத்தர் போட்டு திரள் நிதி தட்ட தெரியுது, சின்னத்துக்கு அப்ளை பண்ண வேண்டியது ஏன் உனக்கு பிரச்சனை?
மாடல்ல. ம்
பிப்ரவரிக்கு பிறகுதான் நீ சின்னத்துக்கு வந்து அப்ளை பண்ணிருக்க. நீ சோம்பேறித்தனமா இருந்துக்கிட்டு திராவிட கட்சிகளுடைய சதிங்கிற, பிஜேபி சதிங்கிற, நீ முழுக்க முழுக்க உன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு தான் நீ கட்சி வச்சிருக்க.
ம் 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 ம்
இன்னொரு கருத்து சொல்ல வேண்டியிருக்கு. இப்ப சாட்டை துரைமுருகனை கட்சியை விட்டு வெளியே போடா நாயே அப்படின்னு Seeman சொல்லிட்டாரு.
ஆ ம்
இவர் குடியாரன்ற விஷயத்த நம்ம சொல்லலை. முதல்ல இப்ப இவருக்கு முன்னாடி இவர் குடிகாரன் நம்ம நிறைய இடங்கள் நம்ம விமர்சனம் பண்ணியிருக்கோம்.
உண்மைதாங்க அது.
இவர் அதாவது கல்யாண சுந்தரம் சொன்னார். சீரியஸா நான் பதிவு செய்ய விரும்புறேன்.
ம்
கயல்விழிக்கும் Seeman க்கும் பிறந்த மகனை இந்த அயோக்கியர்கள், Seeman உருவாக்கி வைத்த அந்த முட்டாள் கூட்டங்கள், இந்த இனவெறி இனவாதிகள், இந்த பாசிஸ்டுகள் படுகொலை செய்ய கூட தயங்க மாட்டார்கள் கட்சி தலைமைக்கு வரும்போது.
ம் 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 ம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் திரு முத்துக்குமார் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் சீரியஸாகவும் சில விஷயங்கள் போகுது, காமெடியாகவும் ஒரு சில விஷயங்கள்லாம் போகுது. நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய இவர் Seeman அவர்கள், அவர் ஆக்சுவலாக வந்து சின்னத்துக்கு விண்ணப்பமே பண்ணலை. விண்ணப்பமே பண்ணாமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா, திமுக எங்களை வஞ்சித்து விட்டது, பாஜக வஞ்சித்து விட்டது, இந்த மாதிரி ஒரு சில கதைகள்லாம் கட்டுறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஆக்சுவலாக?
அதாவது Seeman வந்து பார்த்தீங்கன்னா கட்சி நடத்துவதே திருநிதி திரட்டுவதற்கு தான். முதல் அவர் வந்து திருநிதி திரட்டுறதுல காட்டுற அக்கறையை, கவனத்தை முழுக்க முழுக்க கட்சியை வளர்ப்பதில் அவர் காட்டியிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டல்ல, அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பலருடைய குற்றச்சாட்டு.
ம் ம்
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சி, ஆமாம், கட்சியை சேர்ந்தவர்களே சொல்கிறாங்க.
ம் கட்சிக்காரங்களே சொல்கிறாங்களா ஆ ம் ம்
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னா சஞ்சீவிநாதன் என்று சொல்லக்கூடிய சிவகங்கை மாவட்ட செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, முதல் வந்து நீ சோம்பேறித்தனமாக தூங்கிட்டு நிதி திரட்டுற வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு, கட்சியில் காசு திரட்டுற வேலையை மட்டும் பார்த்துட்டு, உன் குடும்ப கட்சியை வந்து உன் குடும்பத்துக்கான கட்சியாக மாற்ற முயற்சி பண்ணிட்டு நீ வாட்டுக்கு எனக்கானு இருந்துட்டு வெளிப்படையாக சொல்கிறார்.
ம் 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 அந்த மாதிரி சொல்கிறாரா?
சஞ்சீவிநாதனுடைய நேர்காணல் வெளிப்படையாக போய்கிட்டு இருக்கு, இன்னைக்கு சேனல்களில் போய்கிட்டு இருக்கு.
ஆ சரி. ஆ ஆ
வெளிப்படையாக சொல்கிறாரு, நீ வீட்டில் தூங்கிட்டு உன் கட்சியை வளர்க்குறதுக்கு, உன் பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு, உன் குடும்பத்தை காப்பாற்றுறது, உன் குடும்பத்துக்கான கட்சியை மாற்றுறதுக்கு,
ம் இல்லை, அவர் எப்பயுமே நாம் தமிழர் கட்சியினுடைய Seeman அவர்கள் தொடர்ச்சியாக வந்து மக்களுக்கான சேவை பண்றாரு அப்படின்ற மாதிரி தானே சமூக வலைத்தள பிம்பங்கள் எல்லாமே இருக்குது.
அதெல்லாம் பொய்யான தகவல். அது ஒரு நெல்லிக்காய் மூட்டை.
ம்
இந்த நெல்லிக்காய் மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா சிதறிக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு நாளும் சிதறிக்கிட்டு இருக்கு.
ம்
ஒவ்வொரு நாளும் நீங்கள் முதல்ல எடுக்கும்போது சீரியஸாகவும் நகைச்சுவையாகவும் சொன்னீங்க, நகைச்சுவையாக தான் போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
நாம் தமிழர் கட்சி நகைச்சுவையாக போய்கிட்டு இருக்கு. அந்த சஞ்சிநாதன் மிக தெளிவாக சொல்கிறாரு, நீ வந்து புதுச்சேரியில் நான் இருந்தேன்னா நேரம் சுட்டு கொண்டிருப்பேன், புதுச்சேரி அந்த பெண்ணை அந்த குழந்தைய சிறுமியை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணவனை வந்து நான் சுட்டு கொண்டு இருப்பேன்ற.
ம் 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 ம்
ஆனால் நீயே வந்து பொம்பளை கேஸில் மாட்டியிருக்க, உனக்கே எவ்வளோ பொம்பளை பிரச்சனை இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும்னு வெளிப்படையாக சொல்கிறாரு. ஆக நீ ஆமாம் நீயே ஒரு பாலியல் குற்றவாளி.
ஓ! ஆ ஆ. ம் ம்
ஏன்னா விஜயலட்சுமிங்கிற ஒரு பெண்ணை வந்து திருமணம் முடிக்கிறோம்னு சொல்லி, அதான் ரொம்ப முக்கியம், திருமணம் முடிக்கிறோம்னு சொல்லி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர சொல்லி அங்கே பக்கத்தில் அறை எடுத்து அங்கே தங்கியிருந்து, அதுவும் பிரபாகரன் அவர்கள் இறந்த போது ஏதோ சோகமாக இருக்குன்னு வர சொன்னாராம்.
ம் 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 ம்
அப்போ ரூம் எடுத்து தங்கி அப்போ திருமணம் முடிக்கிறதா சொல்லி அமீரை கூட்டு போய் திருமணம் மீனாட்சி அம்மன் கோயிலில் வச்சு திருமணம்லாம் முடிச்சிருக்காங்க.
ம் ம்
நான் கடவுள் நம்பிக்கை ஏற்றவன், நான் தாலி கட்ட மாட்டேன், நான் பெரியாரிஸ்ட்னு அன்னைக்கு ஒரு பொய்யை சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லி அந்த பொண்ணோட பாலியல் உறவுல ஈடுபட்டு பாலியல் குற்றவாளி தான் Seeman.
ஆ
அந்த விஷயத்தை வந்து கூட நேத்து சஞ்சீவநாதன் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காரு.
ம். சொல்றாரு. ஆ ஆ ஆ.
நீயே ஒரு பாலியல் குற்றவாளி, நீ வந்து சிறுமி படுகொலைக்கு சிறுமி விஷயத்துல வந்து இந்த அளவுக்கு பேசுற அப்படின்னு பேசுறாரு.
ம் ம். ஆனா முக்கியமா நம்ம ஆஹா ஓ! அப்ப முக்கியமா வந்து Seeman அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து வெள்ள நிவாரணம் வந்து வழங்குறதுல பிஸியா இருந்தேன். அதனால தான் என்னால வந்து சின்னத்த வந்து அப்ளை பண்ண முடியல.
அதாவது
அப்படின்ற மாரி ஒரு அது ஒரு காரணம், ஒரு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு காரணம் தானே.
நம்ம என்ன கேட்குறோம்னா, கட்சி என்பது நீ மட்டும் தான் கட்சியா?
ஆ.
அப்ப நீ என்ன சொல்ற?
ம் ம் ம்.
நான் தான் கட்சி, என்னை தவிர யாரையும் எந்த வேலையும் பார்க்க முடியாதுன்னு சொல்றியா?
ஆ.
ஒரு பிரிவு எதுக்கு வச்சிருக்க?
ஓஹோ!
எதுக்கு செய்தி தொடர்பாளர் இருக்காங்க? எதுக்கு அமைப்பு செயலர் இருக்காங்க?
ம்.
எதுக்கு கொள்கை அமைச்சர் இருக்காங்க?
ஆ. ம் ம் ம்.
அவங்களுக்கு என்ன வேலை?
ம் ம் ம்.
எதுக்கு தேர்தல் பிரிவு இருக்கு? அப்ப அவங்களுக்குலாம் என்ன வேலை?
ஆமாமா. அது ரொம்ப முக்கியமானதுல்ல.
அப்ப திரள் நிதி மட்டும் மாவட்டத்துக்கு ஒருத்தர் போட்டு திரள் நிதி தட்ட தெரியுது, சின்னத்துக்கு அப்ளை பண்ண வேண்டியது இல்லை.
ம் ம் ம்.
ஏன் உனக்கு பிரச்சனை? பிப்ரவரிக்கு பிறகுதான் நீ சின்னத்துக்கு வந்து அப்ளை பண்ணிருக்க.
ஆ ஆ ஆ.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே இன்னொன்று தேர்தல் கமிஷனுடைய அறிவிப்பு என்ன?
ம்.
முதலில் வருவதற்கே முன்னுரிமை.
ஆமா. 17/12/2000.
Seeman மாதிரி லெட்டர்பேடு கட்சி இருக்கலாம், முதலில் வருவது தான் முன்னுரிமை.
ஆ. <laughs>
அப்போ இந்த லெட்டர்பேடு கட்சி என்ன செஞ்சிருக்கணும்? நீ முன்னாடியே போய் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும்.
ஆ.
உனக்கு முன்னாடி யார் அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து 17ஆம் தேதி 12வது மாதம் 2023லயே எலக்ஷனுடைய போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆயிருது.
ஆமாம், அப்ளை பண்ணியிருக்கலாம்.
அப்பயே அப்ளை பண்ணல அவரு.
அதான் சொல்றேன், நம்ம இந்த குற்றச்சாட்டை முத்துக்குமார் வைக்கல, கேள்வி கேட்குற நேர்காணலில் கேள்வி கேட்குற நீங்கள் வைக்கல, அவருடைய மாவட்ட செயலர், அவர் கட்சியினுடைய மாவட்ட செயலர் சஞ்சீவிநாதன் வந்து வெளிப்படையாக வைக்கிறாரு.
ஆ, ஆ. ம், ம், ம். ம், ம், ம். உங்கள பத்தி தான் பேச போறாங்க. இன்னைக்கு. கமெண்ட் பாக்ஸ்ல அதான் எழுத போறாங்க.
ஆமாம், அவர் வெளிப்படையா சொல்றாரு. அவர் சஞ்சீவிநாதன் வெளிப்படையா சொல்றாரு, நீ சோம்பேறித்தனமா இருந்துகிட்டு திராவிட கட்சியினுடைய சதிங்கிற, பிஜேபி சதிங்கிற, நீ முழுக்க முழுக்க உன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு தான் நீ கட்சி வச்சிருக்க.
ம், ம், ம். ம், ம். ம், ம்.
இன்னும் சொல்ல போனா அவர் அதை விட இன்னும் இப்படி கூடுதலாக என்ன செய்தி சொல்றாருன்னா, யாரையுமே மதிக்கிறது இல்லை.
ம், ம். ம். ம், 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 ம். ஓஹோ!
மாவட்ட செயலாளருக்கு தெரியாமையே மாவட்ட செயலாளருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்களை, அடுத்த கட்ட நபர்களை கூப்பிட்டு கூட்டம் நடத்துறாரு.
ம், ம், ம். ம், ம். ம்.
அப்ப இது என்னன்னா, யாரெல்லாம் கயல்விழிக்கு எதிராக இருப்பாங்களோ அவங்களெல்லாம் ஓரம் கட்டுற வேலையை வெளிப்படையா Seeman செய்கிறாரு.
ஓஹோ! இது வந்து அபாண்டமான குற்றச்சாட்டா இல்லையா நீங்க சொல்றது? அதாவது அவர் சொல்றதே வாரிசு அரசியல்லாம் எதிரானவர்ன்ற மாதிரி சொல்றாருன்ற மாதிரி சொல்றாங்க.
இதுல எந்த விதமான அபாண்டமும் இல்லை.
நீங்க என்னன்னா அவர் குடும்பத்துடைய எல்லாம் இழுக்கிறீங்க.
இதுல எந்த விதமான அபாண்டமும் இல்லை. ஏன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிக்குமரன் சொன்னது தான்.
ஆ. ம். ம், ம். ம், ம், ம்.
அவர் வந்து யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக, அந்த யாரையோ அப்படிங்கிறது வேற யாரும் இல்லை, கயல்விழி தான், நடன கலா கயல்விழி தான்.
ம், ம். ஆ. ஓஹோ! ஆ, ஆ. சரி. ஆ.
அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முழுக்க முழுக்க கட்சியை கைப்பற்றுவதற்கு.
ம். ஓ! சரி. ஆ.
சீமானும் கொஞ்சம் மயக்க நிலையெல்லாம் போகிறாரு, திடீர்னு வெயில் நின்னா மயக்க நிலைக்கு போகிறாரு. அதனால் அந்த அம்மாவுக்கு ஒரு முடிவு வந்துருச்சு, நம்ம வந்து கட்சியை கைப்பற்றணும், நம்ம ஒரு ஜெயலலிதா மாதிரி பிரேமலதா மாதிரி கட்சியை வந்து கைப்பற்றி தன்னுடைய கட்டுப்பாடு கொண்டு வரணும்னு சொல்லி இப்பயே யாரை யாரெல்லாம் வெளியேற்றணுமோ அவங்களாம் வெளியேற்றிட்டு இருக்காங்க.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
இன்னொரு கருத்து சொல்ல வேண்டியிருக்கு.
ம், ம்.
இப்போ சாட்டை துரைமுருகனை கட்சியை விட்டு வெளியே போடா நாயே அப்படின்னு Seeman சொல்லிட்டாரு.
ஆ. ம்.
ஆனால் கட்சி சாட்டை துரைமுருகன் திருநிதியை தின்பதற்காகவே உள்ள உட்காந்துருக்கான்.
சரி. ஆ, ஆ, ஆ.
ஏன்னா இதுக்கு முன்னாடியே திருமாவளவன் அவர்களை வந்து இப்போ கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கான்.
ஆமா. ஆ, ஆமா.
Sattai duraimurugan வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சேரி முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா சேரி மக்கள்கிட்ட வந்து ஒரு பாடல் இருக்குது, கையை கட்டி காலை கட்டி இந்த மாதிரி நாங்கள்லாம் இருந்தோம், ஒரு காலத்தில் அப்படி இருந்தோம், இன்றைக்கி வந்து தலை நிமிர்ந்துருக்கிறோம், மீசை முறுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் இருக்குது.
ம், ம். ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ம். ம், ம்.
இந்த பாடல் வந்து ஒரு எழுச்சிகரமான பாடல். அந்த சேரி மக்களுக்கு தான் அது எந்த அளவுக்கு வலியான பாடல்ன்றது தெரியும்.
ஆமா. ஆ, ஆ.
அந்த பாடலை இழிவுபடுத்தும் போது மிக மோசமாக இன்னும் சொல்ல சாதி வெறியன் Sattai duraimurugan, அந்த சாதி வெறியன் Sattai duraimurugan அந்த பாடல் குறித்து விமர்சனம் பண்ணும்போது Seeman அமைதியாக இருந்துட்டு இன்னைக்கு திருமாவளவன் குறித்து ஒரு கருத்து தெரிவித்த உடனே இந்த மாதிரி திருமாவளவன் அண்ணனை விமர்சிக்கிறதா இருந்தா நீ கட்சியில் இருக்காத வெளியே போன்னு ஒரு குரல் பதிவு போடுறாரு.
ம், ம், ம். ம், ம், ம். ம், ம், ம். ம், ம். ம், ம், ம். ம், ம், ம். ம்.
இந்த குரல் பதிவு
ஆ, ஆ. இது நாள் வரைக்கும் அமைதி காத்தவர் இப்ப மட்டும் சொல்றாரு.
சொல்ல வேண்டிய காரணம் என்ன?
காரணம் என்ன?
ஏன்னா Sattai duraimurugan முழுக்க முழுக்க கயல்விழிக்கு எதிராக இருப்பார்.
ஆ. ஓ! இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தோம்னா வந்து கட்சி வந்து இரண்டா உடைவதற்கான வாய்ப்புகள் இது இருக்குது.
பல சிதற பல பல நூற சிதறும், எல்லா பேரும் போய் பிஜேபியில் சேருவான்.
பல ஆ.
ஏன்னா இவருடைய RSS சித்தாந்தத்தை அவர் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
மக்கள் எல்லாமே நினைச்சிருந்தாங்க ரெண்டா உடையணும்னு நினைச்சிருந்தாங்க. நீங்க சொல்றதா பல சிதறல்கள் உண்டாயிட்டு இருக்க மாதிரி சொல்றீங்க.
பல பல நூறா உடையும். ஏன்னு கேட்டீங்கன்னா அம்மையப்பன் ஒருத்தர், அவரும் கட்சி விட்டு வெளியேறிட்டார்.
ஆ. சரி.
அவர் என்ன சொல்றாருன்னா மிக தெளிவாக சொல்றாரு.
ஆ, ஆ. ஆ. கட்சிக்காரர் தானே அம்மையப்பன்றவரு?
இதெல்லாம் இப்போ நாம சொல்லலை, இப்போ நம்ம வந்து சீமானுக்கு எதிரான கருத்தை நம்ம சொல்லலை.
ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா அவரோடு பயணித்தவர்கள் தான் சொல்கிறாங்க.
ம்.
என்ன சொன்னாங்கன்னா இப்போ அம்மையப்பன் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது முக்குலத்தோர்கள் வந்து பலமாகிட்டாங்கன்னா, கட்சியில் பலமாகிட்டாங்கன்னா அவங்க கட்சியை கைப்பற்றிடுவாங்க, கவுண்டர்கள் பலமாகிட்டாங்கன்னா கட்சியை கைப்பற்றிடுவாங்க, அதனால தான் கல்யாண சுந்தரத்தை வெளியேற்றினது.
ஓ! ம், ம். ம். ஓ! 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 ஓ!
இது இந்த குற்றச்சாட்டை நான் சொல்லலாம், அம்மையப்பன் சொல்றாரு.
ஆ.
வெற்றிக்குமரன் அதனால தான் வெளியேற்றுறது.
சரி.
வன்னியர்கள் இந்த கட்சியில் பலமாயிட்டாங்கன்னா வன்னியர்கள் இந்த கட்சியை கைப்பற்றிடுவாங்க, எனவே வன்னியர்களை வளர விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு சாதியையும் வளர விடாமல் தடுக்கிறதுக்கு யாரெல்லாம் எந்த சாதியில் பெரும்பான்மையாக அதிகமான பொறுப்பாளர் வராங்களோ உடனே அவங்களை வெளியேற்றுறதுக்கான வேலையை Seeman திட்டமிட்டே செய்கிறாரு.
ஓ! ஓ! ம், ம், ம். ம். ம்.
சாதி பார்த்து தான் ஆள் நிப்பாட்டுவார் அப்படின்னு யார் சொல்கிறா?
ம், ம்.
நம்ம சொல்லலை, அம்மையப்பன் சொல்றார்.
அந்த கட்சிக்காரர்.
அவரோடு பயணித்த ஒருங்கிணைப்பாளர் சீமானை போலவே அவர் ஒரு ஒருங்கிணைப்பாளர் சொல்றார்.
ஓஹோ! ஆ, ஆ. ம், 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 ம்.
சிவகங்கை மாவட்ட செயலாளர் சொல்றார். நம்ம இந்த குற்றச்சாட்டுகளை நம்ம சொல்லலை.
ம், ம், ம்.
இவர் குடியாரன்ற விஷயத்த நம்ம சொல்லலை.
ம்.
முதல்ல இப்போ இவருக்கு முன்னாடி ஒரு குடிகாரன் நம்ம நிறைய இடங்களில் நம்ம விமர்சனம் பண்ணியிருக்கோம்.
உண்மதானா அது?
இவர் அதாவது கல்யாண சுந்தரம் சொன்னார்.
அவரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவர்.
கல்யாண சுந்தரத்தை நம்ம என்ன கேட்குறோம்னா,
நீங்க படார்னு வந்து ஒரு பொது வெளியில அவர் குடிகாரன்னு சொல்றதே வந்து ஏத்துக்கிற முடியுமா அப்படிங்கிறேன்.
இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு செய்தியுமே நானா சொல்லலை, எல்லாமே இணையத்தில் இருக்கு.
சரி.
கல்யாண சுந்தரம் என்ன சொன்னாருன்னா, தம்பிக்கிட்ட வந்து நேர்மை இல்லை அப்படின்னு சொன்னார்.
ம், சரி.
கல்யாண சுந்தரம் கட்சி விட்டு வெளியே வரும்போது என்ன சொல்றாருன்னா, தம்பிக்கிட்ட நேர்மை இல்லைங்க, தம்பி கல்யாண சுந்தரம் நேர்மை இல்லாதவன் அப்படின்னாரு.
ஆ ஆ
அப்போ கல்யாண சுந்தரம் ரொம்ப அழகாக பதில் சொன்னார்.
ஆமாம். ம் ம்.
6 மணிக்கு மேலே அண்ணன் எவ்வளோ நேர்மையாக இருப்பான்னு எனக்கு தான் தெரியும்னாரு.
<laughs> சரி.
அப்படியே சொன்னார். இது எல்லாமே நேர்காணலில் இருக்குது, எல்லாமே இணையத்தில் நேர்காணலில் வெளிப்படையாக அவரோடு பயணித்த ஒருங்கிணைப்பாளர்கள் சொன்னது தான்.
ஆ ஆ ஆ ம் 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 ம்.
இவர் எப்படி குடிகாரர் அப்படிங்கிறத சொன்னது அவங்க தான். பெண்களை மோசடியாக ஏமாத்தினாருன்னு இவர் சொன்னது இவர் தான், இவங்க தான், அவங்க பொறுப்பாளர்கள் தான்.
ஆ ஆ ம் ம் ம்
ஒரு பெண் அல்ல, விஜயலட்சுமி மட்டுமல்ல, ஈழத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணையும் நான் உன்னை கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி அந்த பெண்ணோடும் பாலியல் உறவு வைத்து அவங்களையும் வந்து அவாய்ட் பண்ணது, கழட்டி விட்டதா
ம் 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 ம். ஏற்கனவே ஈழத்துல வேற ஒரு பொண்ணுன்னு சொல்றாங்க. அது வேற.
நிறைய. அதை தான் சொல்கிறேன், நிறைய வந்து இவர் இது மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து ஈடுபட்டிருக்காரு.
ஆமா. அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிடுவோம் நம்ம.
இன்னொன்று, விஜயலட்சுமி அவர்களோட ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க.
ஆ ஆ ஆ.
இவர் அந்த விஜயலட்சுமியோடு உறவுல இருக்கும்போதே வேற ஒரு பொண்ணோட என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
சில வேலை அந்த மாதிரிலாம் சில வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு.
இப்ப அன்ஸ்டாப்பபிள்ன்றீங்க அவரை.
அதாவது முதல்ல அதான் அதை தான் சிவகங்கை மாவட்ட செயலாளர் சஞ்சீவநாதன் சொல்கிறாரு.
ஆ ஆ.
முதல்ல ஓன் கேஸே முடிக்க முடியல, நீயே பொம்பளை பொறுக்கியா இருக்க, நீ வந்து சுட்டுக் கொள்வேன்னு 10 பத்திரிக்கை நேர்காணலில் பேட்டி கொடுக்குறியா, முதல்ல ஓன் பிரச்சனையை முடியும் அப்படின்னு சொல்கிற காரணம் என்ன?
ம் ம் ம். ஓ ஓ ஓ.
இதெல்லாம் அதான் நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னது தான்.
ம் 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 ம்.
இந்த குற்றச்சாட்டும் நாங்களாக பொய்யா இட்டுக்கட்டலை, அவரோடு பயணித்த ஒருங்கிணைப்பாளர்கள் பொறுப்பாளர்கள் சொன்னதுதான்.
சொல்லவில்லை. அவர்கள் சொன்ன கருத்துக்களை தான் நாமளுமே பதிவு பண்ணுறோம் அந்த இடத்துல.
ஆமாம்,
சரி, இப்போ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ சின்னம் வந்து அது வந்து போச்சு, அவ்வளோதான், டஸ்ஸாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்த கட்டமாக ஒரு சின்னம் வாங்குறதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிருக்காங்க. மேபி அடுத்த கட்டம் ஒரு சின்னம் கிடைத்தா நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு வாக்கு வங்கியை தக்க வைப்பதற்கு இல்லை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ் ஏதாச்சும் ஒரு துளியளவாச்சும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கயல்விழி அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி வந்து
கையில்.
ஆமாம் ஆமாம், அது அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா சீமானுடைய நாம் தமிழர் கட்சி இல்லை, இப்போ அது கயல்விழியுடைய நாம் தமிழர் கட்சி.
சரி. ஆ. ம் ம்
கயல்விழியோட நாம் தமிழர் கட்சி வந்து இவர் திரட்டிய, இவர் உருவாக்கிய அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, தூய தமிழர்கள் அப்படின்னு சொல்லி தான் உருவாக்குனார்.
ம் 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 ம். ஆமாம்.
தூய தமிழை உருவாக்குவேன், இங்கேருந்து நானும் நித்யானந்த மாதிரி ஒரு பக்கம் கூட்டு போவேன், அங்கே ஒரு நாடை தனியாக உருவாக்குவேன்னாரு. அப்போ கயல்விழி யாருன்னு அந்த தொண்டர்களுக்கு தெரியும்.
ஆ ஆ.
அதனால் கயல்விழிக்கு பின்னாடி அவங்களாம் நிற்க மாட்டாங்க. இந்த நெல்லிக்காய் மூட்டை சிதறத்தான் போகிறது.
கண்டிப்பா. ம் ம்.
Seeman நம்ம இப்போ ஒரு விஷயத்தை
கயல்வி யாருன்றதை வந்து நீங்க வந்து மறைமுகமா அவங்கள வந்து ஒரு தெலுங்கர்னு சொல்றீங்களோ?
நான் அப்படி சொல்ல விரும்பலை.
ம் ம்
நம்ம வந்து அந்த கருத்தில் உடன்படலை. இவர் உருவாக்கிய கருத்து இருக்கு இல்லையா, அதாவது இப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்கள், பெரும்பான்மை மக்கள் பலர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இங்கே வந்து சம்பந்தமே இல்லாமல் ஈழத்தில் சிங்களர்களுக்கும் ஈழத்தமிழருக்கும் நடந்த போரில் வந்து சிங்களர்கள் இங்கே இருக்கக்கூடிய நாயக்கர்கள் தான் அப்படின்னு தவறாக பதிவு பண்ணுறாரு.
ம் ம். Right right right. ஆ. ம் ம் ம். ஆ ஆ. ஆமா ஆமா ஆமா.
அப்போ இங்கே இருக்கக்கூடிய நாயக்கர்கள் மக்கள் மீது ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்துறாரு.
ஆ அவரே.
அப்போ இவர் உருவாக்கி வைத்தது தான்.
ம்
இப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் உருவாக்கி வச்ச விதம் தான். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கயல்விழி யார் அப்படிங்கிற கேள்வியில் கயல்விழி வந்து அவருடைய தாயார் வந்து தெலுங்கு பேசக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இவர் உருவாக்குற விதத்தில் பார்க்கும்போது கயல்விழிக்கு பின்னாடி திரள மாட்டாங்க. இன்னொன்று சீரியஸாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கயல்விழிக்கும் சீமானுக்கும் பிறந்த மகனை இந்த அயோக்கியர்கள், Seeman உருவாக்கி வைத்த அந்த முட்டாள் கூட்டங்கள், இந்த இனவெறி இனவாதிகள், இந்த பாசிஸ்டுகள் படுகொலை செய்ய கூட தயங்க மாட்டார்கள் கட்சி தலைமைக்கு வரும்போது. இது நடக்கும். ஏன்னா Seeman அந்த அளவுக்கு இனவெறியை உருவாக்கி வச்சிருக்காரு, இனவாதத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. இந்த இனவாதம் எங்க போய் முடியும்னா, இதான் ஹிட்லர் செஞ்சான், இதைத்தான் ஹிட்லரும் ஹிம்லரும் சேர்ந்து செஞ்சாங்க. இன தூய்மைவாதன்ற பேர்ல எவனெல்லாம் யூதரா இருக்கானோ அவனை பூரா படுகொலை பண்ணாங்க. எவனெல்லாம் வந்து ஆரியனம் இல்லையோ அவனையெல்லாம் படுகொலை செய்வதற்கான வேலையை யார் செஞ்சா? ஹிட்லர் ஹிம்லரும் செஞ்சாங்க. இதைத்தான் இன்னைக்கு Seeman உருவாக்கி வச்சிருக்காரு. அப்ப Seeman உருவாக்கி வைத்ததில் கயல்விழியும் பலியிடப்படலாம், கயல்விழிக்கும் சீமானுக்கும் பிறந்த மகன் பிரபாகரனும் பலியிடப்படலாம். இதெல்லாம் உருவாக்குனது நாங்கள் இல்லை, எல்லாமே Seeman உருவாக்குனது தான். ஆக சமூக நீதி, ஜனநாயகம், மனித நேயம் தான் இங்கே. இந்த ஜாதி பற்று, மதப்பற்று, மொழிப்பற்றுக்கு அப்பாற்பட்டு மனித பற்று தான் சரியான ஒரு திசையாக இருக்க முடியும். அதை தான் தமிழ் தந்தை பெரியார் தமிழ்நாட்டில் வளர்த்தாரு. அதை உடைப்பதற்கு RSS வளர்த்து விட்ட செல்ல பிராணி நாய் தான் Seeman. அது எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதனால தான் நாங்கள் இவ்வளோ கடுமையாக சீமானை விமர்சிக்கிறோம். இது முழுக்க முழுக்க சீமானுடைய கருத்து, சீமானுடைய செய்தி தமிழ்நாட்டுக்கு ஆபத்தான ஒரு செய்தி, Seeman குடும்பத்திற்குமே என்பதை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார். பல்வேறு வகையான தரவுகள் எல்லாமே பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக இந்த அதாவது இன தூய்மைவாதத்திற்கு பின்னாடி என்னென்ன டிராபேக்ஸ் எல்லாமே இருக்குன்றதெல்லாம் மென்ஷன் பண்ணீங்க. மிக்க நன்றிகள். நன்றி சார்.
நல்லது.